Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம், ட்ரம்பின் நேரடி எச்சரிக்கை. சீனா மீது ஐநூறு வீத வரி விதிக்கும் ட்ரம்ப். மெக்சிகோவில் புயலுக்கு ஒரு லட்சம் வீடுகள் பாதிப்பு, நூற்றி முப்பது பேர் பலி. இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். ஆப்கானிஸ்தான் தெருக்களில் பாகிஸ்தான் இராணுவ பீரங்கிகளுடன் வலம் வரும் தாலிபான். பிரதமரின் இந்திய விஜயம், கச்சத்தீவு குறித்து மோடியிடம் ஸ்டாலின் அவசர கோரிக்கை. ட்ரம்புக்கு மோடியின் வாக்குறுதி, பல்டி அடித்த இந்தியாவால் சிக்கலில் ரஷ்யா. ஈக்வடார் முக்கிய பாலங்கள் மீது வெடிகுண்டு தாக்குதல்கள், பீதியில் மக்கள். அமெரிக்க பாதுகாப்பு மந்திரியின் விமானம் இங்கிலாந்தில் அவசர தரையிறக்கம். இனி விரிவான செய்திகள். இந்தோனேசியாவின் பப்புவா மாகாணத்தில் இன்று சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஏழாக பதிவாகியிருக்கின்றது. அறுபத்தி இரண்டாயிரம் பேர் வசிக்கக்கூடிய அபிபுரா நகரில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் பூகம்பத்தின் மையம் அமைந்திருக்கின்றது. நிலநடுக்கம் எழுபது கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டுள்ளது என அமெரிக்க புவியியல் ஆய்வு அமைப்பு வெளியிட்டிருக்கின்றது. எனினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. பூகம்பம் எதிரொலியாக ஏற்பட்ட பொருளிழப்புகள் உள்ளிட்ட விவரங்களும் உடனடியாக கிடைக்கப்பெறவில்லை. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்வனவு செய்வதற்காக சீனா மீது ஐநூறு வீத வரியை விதிக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அதிகாரத்திற்கு ஆதரவு கிடைத்திருக்கின்றது. ட்ரம்பின் இந்த அதிகாரத்திற்கு ஆதரவளிக்க எண்பத்தி ஐந்து செனட்டர்கள் தயாராகியுள்ளதாக அமெரிக்க திரைசேரி செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்வனவில் ஈடுபட்டு வரும் சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூடுதல் வரிகளை விதித்து வருகிறார். அத்துடன் ரஷ்ய எண்ணெயை கொள்வனவு செய்தமைக்காக சீனா மற்றும் இந்தியாவை ட்ரம்பின் அரசாங்கம் தொடர்ந்தும் எதிர்ப்பை வெளியிட்டு வரும் நிலையில் அமெரிக்க திரைசேரி செயலாளர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இதனிடையே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை நீண்ட காலத்திற்கு கொள்வனவு செய்ய போவதில்லை என இந்திய பிரதமர் தமக்கு உறுதியளித்ததாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. கச்சத்தீவு மீட்பு குறித்து இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்துமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்தியாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பில் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய கடற்றொழிலாளர் மற்றும் படகுகளை உடனடியாக விடுவித்தல், கடற்றொழிலாளர் மீது நிகழ்த்தப்படும் வன்முறை மற்றும் திருட்டுச் சம்பவங்களை தடுத்து நிறுத்துதல், பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை நாட்டுடைமையாக்குவதால் உண்டாகும் பாதிப்பு, கூட்டு நடவடிக்கை குழு கூட்டங்களை நடத்துதல் ஆகியவற்றை இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்த வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ஆப்கானிஸ்தானின் தலிபான்களும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் கடந்த வாரம் எல்லையில் ஏற்பட்ட சண்டை நேற்று மாலை நாற்பத்தி எட்டு மணி நேர சண்டை நிறுத்தம் மூலம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் இராணுவத்திடம் இருந்து கைப்பற்றிய பீரங்கிகளை ஆப்கானிஸ்தான் தெருக்களில் தலிபான்கள் ஓட்டிச் சென்ற வீடியோ வைரலாகியிருக்கின்றது. பாகிஸ்தானுடனான சண்டையின் போது ஆயுதங்கள் மற்றும் டாங்கிகளை கைப்பற்றியதாக தலிபான் செய்தி தொடர்பாளர் ஜபுல்லா முஜாஹித் முன்னதாக தெரிவித்திருந்தார். பாகிஸ்தான் இராணுவ தளங்களை அழித்ததாக ஆப்கானிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் ஆப்கானிஸ்தான் கூற்றை பாகிஸ்தானும் மறுத்திருக்கிறது. வீடியோக்களில் காணப்படும் பீரங்கிகள் தங்களுக்கு சொந்தமானவை அல்ல என்று பாகிஸ்தான் தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக பேசிய பாகிஸ்தான் அமைச்சர் ஒருவர் தலிபான்கள் எங்கிருந்தோ மலிவாக வாங்கிய டாங்கிகளை காட்சிப்படுத்துகிறார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் தனது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் மீண்டும் இராணுவ நடவடிக்கை எடுக்க இஸ்ரேலை அனுமதிப்பது குறித்து பரிசீலிப்பேன் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் பாலஸ்தீன கைதிகளை படிப்படியாக விடுவித்து வருகிறது. இதற்கிடையே ஹமாஸ் தனது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் இஸ்ரேல் மீண்டும் இராணுவ நடவடிக்கை எடுக்க அனுமதிப்பது குறித்து பரிசீலிப்பேன் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக ட்ரம்ப் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: நான் ஒரு வார்த்தை சொன்னால் இப்போது இஸ்ரேல் காசாவின் தெருக்களுக்கு திரும்பும். இஸ்ரேல் இராணுவத்தினர் காசா உள்ளே சென்று அவர்களை தாக்க முடியும். நான் அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். ஹமாஸில் என்ன நடக்கிறதோ அது விரைவில் சரி செய்யப்படும். அவர்கள் ஆயுதங்களை கீழிறக்கவில்லை எனில் நாங்கள் இறக்க வைப்போம். அது மிகவும் மோசமாகவும் விரைவாகவும் நடக்கும் என கூறியுள்ளார். தென் அமெரிக்க நாடான ஈக்வடார் நாட்டில் சமீபத்தில் சட்டவிரோத சுரங்க தொழிலுக்கு எதிராக அரசு அதிரடி நடவடிக்கை எடுத்த சில நாட்களிலேயே நாட்டின் முக்கிய பாலங்கள் மீது பயங்கரமான வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த பாலங்கள் தகர்க்கப்பட்டதன் மூலம் பயங்கரவாதம் மீண்டும் தலைதூக்கியுள்ளது என்ற பீதி மக்களிடையே பரவி வருகிறது. தாக்குதல்களுக்கு பின்னால் அரசு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட சட்டவிரோத கும்பல்கள் இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. முக்கியமான போக்குவரத்து பாதைகளில் உள்ள பாலங்கள் குறிவைத்து தகர்க்கப்பட்டதால் பல பகுதிகளில் சாலை போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. அரசின் இரும்புக்கரம் பாய்ந்ததால் ஆத்திரமடைந்த கிரிமினல் குழுக்கள்தான் இந்த நாச வேலையில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இந்த திடீர் வன்முறையால் நாட்டில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி மக்கள் பெரும் பீதியில் ஆழ்ந்திருக்கின்றனர். ஈக்வடாரில் நிலவும் இந்த பயங்கரமான அரசியல் கிரிமினல் மோதல் தொடர்பில் உலக நாடுகள் கவலையை வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சரின் விமானம் இங்கிலாந்தில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டமை பரபரப்பாக பார்க்கப்படுகிறது.
நேட்டோ பாதுகாப்புத்துறை மந்திரிகளுக்கான உயர்மட்ட கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு அவர் நாடு திரும்பிய போதே விமானத்தில் திடீரென கோளாறு ஏற்பட்டு விமானத்தின் முக்கிய பகுதியான முன்பக்க ஜன்னல் கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விமானம் உடனடியாக இங்கிலாந்தில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. நேட்டோ நாடுகளின் பாதுகாப்புத்துறை மந்திரிகளுக்கான உயர்மட்ட கூட்டத்தில் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்கள் உள்ளிட்டவற்றை அளிப்பதற்கு முன்னுரிமை கொடுக்கும் புதிய திட்டத்தில் உறுப்பு நாடுகள் அனைவரும் முன்வர வேண்டும் என்று நேட்டோ கூட்டணி நாடுகளை ஹெக்சேத் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார். ரஷ்யாவின் தாக்குதல் தொடர்ந்தால் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக தடைகளை விதிக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்து பேசியிருக்கின்றார். இதேபோன்று அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களை ஐரோப்பிய நாடுகள் கொள்முதல் செய்ய உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவில் எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதியளித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள ட்ரம்ப், பிரதமர் மோடி எனது நண்பர், எங்களுக்குள் சிறந்த உறவு இருக்கின்றதுடன் இந்தியா ரஷ்யாவின் எண்ணெய் வாங்குவதில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. அத்தோடு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று என்னிடம் மோடி உறுதியளித்தார். சீனாவையும் இதனை செய்ய வைக்க வேண்டும். ரஷ்யா அபத்தமான போரை தொடர்கின்றது. இலட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அத்தோடு ரஷ்யாவும் இராணுவ வீரர்கள் உட்பட இலட்சக்கணக்கானோரை இழந்திருக்கிறது. இந்த போர் தொடங்கியிருக்கவே கூடாது. முதல் வாரத்திலேயே ரஷ்யா வெற்றி பெற்றிருக்க வேண்டியது. ஆனால் நான்காவது ஆண்டை அடைந்துள்ளார்கள். போர் நிறுத்தத்தை காண நான் விரும்புகின்றேன். எனவே இந்தியா எண்ணெய் வாங்குவதில் நான் மகிழ்ச்சி அடையவில்லை. மத்திய கிழக்கில் கடந்த வாரம் நாங்கள் செய்ததை ஒப்பிடும்போது இது எளிதானது என்பது உங்களுக்கு தெரியும். அது முன்னூறு ஆண்டுகள் பிரச்சனை, ஆனால் இது வெறும் மூன்று ஆண்டு போர் மட்டுமே. நாங்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரை நிறுத்தி காட்டுவோம். அத்துடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் போரை நிறுத்துவார் என்று நினைக்கிறேன் என அவர் தெரிவித்திருக்கின்றார். மெக்சிகோ நாட்டில் ஆண்டுதோறும் பசிபிக் பெருங்கடலில் தோன்றும் புயலால் பெரும் பாதிப்புகள் ஏற்படும். இந்த நிலையில் நடப்பு ஆண்டில் பிரிசில்லா மற்றும் ரேமண்ட் என இரண்டு புயல்கள் தாக்கியிருக்கின்றன. இதனால் ஹிடால்கோ, புபெல்லா உள்ளிட்ட கடலோர மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இரு புயல்களால் கனமழை வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த நான்கு நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் சில பகுதிகளில் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டிருக்கின்றன. பலத்த காற்றுடன் கூடிய கனமழையால் மின் கம்பங்கள், மரங்கள் ஆகியவை முறிந்திருக்கின்றன. இதனால் மின் விநியோகம் தடைப்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் ஹிடால்கோ மாகாணத்தில் கனமழைக்கு அறுபத்தி ஆறு பேர் வரை பலியாகியிருந்தனர். இந்த நிலையில் கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி ஒரே நாளில் அறுபத்தி நான்கு பேர் பலியாகியிருக்கின்றனர். அறுபது பேர் காணாமல் போயிருக்கின்றனர். அவர்களை தேடும் பணியும் நடைபெற்று வருகிறது. இது பற்றி ஜனாதிபதி கிளாடியா சீன்பாம் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, இந்த அளவுக்கு தீவிர மழை பெய்யும் என எதிர்பார்க்கவில்லை. ஒரு லட்சம் வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நிதி அமைச்சக அதிகாரிகளை சந்திக்க திட்டமிட்டுள்ள அவர் மறுகட்டமைப்பு முயற்சிக்கான பணிகள் பற்றியும் ஆலோசிப்பதாக தெரிவித்திருக்கின்றது.
இதுபோன்று வெராகுரூஸ் மாகாணமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஒன்பது பேர் பலியானதோடு பதினெட்டு பேரை காணவில்லை என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஐந்து மாகாணங்களில் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோன்று டெங்கு உள்ளிட்ட வைரஸ் காய்ச்சல்களினால் பரவலும் அதிகரித்து காணப்படுகிறது. அதனை கட்டுப்படுத்தும் முயற்சியில் அதிகாரிகள் இறங்கியிருக்கின்றனர்.